தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னத்தை உண்ணும் இந்நேரம் மிகவும் உயர்ந்த தானமான நிதானத்தை போற்றிய Valli ஆசிரியர் அவர்களை இங்கு கவி படைக்க அழைக்கிறோம். கனவு ஆசிரியரான இவரது கவி வீச்சுக்களை கேட்க காத்து கொண்டிருக்கிறது இக்கவியரங்கம். வாருங்கள் அம்மா, தங்களுடைய கவியை தாருங்கள்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தும் உலக சாதனை கவியரங்கம் தொடர் தொண்ணூத்தி ஒன்பதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும், கனிவான மொழியாலே எப்பொழுதும் வரவேற்புரை அளிக்கும் பவானி தனஞ்சயன் அம்மா அவர்களுக்கும், சிறப்பாக தலைமை ஏற்று மிகவும் சிறப்பாக பின்னூட்டத்தை அளித்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் காந்திமதி அம்மா அவர்களுக்கும், உள்ளத்தை சிறகடிக்க வைக்கும் சிறப்பான கவிதைகளை அள்ளி தந்து கொண்டிருக்கும் அனைத்து கவிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல இடங்களிலிருந்து நம்மை ஒன்றாக இணைத்து இணைந்து நம்மை கவிப்பாட அழைத்து வந்த தமிழ்தாயை வணங்கி என் கவிதையை துவங்குகிறேன். எத்துறையாயினும் அனைத்து தொழிலாளியும் உலகிற்கு அச்சாணி போன்றவரே. எனவே என் கவிதையின் வாயிலாக அனைத்து தொழிலாளர்களையும் போற்றி வணங்குகிறேன். நான் இங்கு கூற வந்துள்ள கவிதையின் தலைப்பு தொழிலாளரே உலகின் அச்சாணி. உண்ணும் உணவையும் மறந்து உழைப்பை தெய்வமாய் எண்ணுபவன் தொழிலாளி. கையும் காலுமே உதவி என்றெண்ணி காலமெல்லாம் உழைத்து வாழ்பவன் தொழிலாளி. உற்பத்தியில் தரத்தை உயிரென்றெண்ணி உதிரத்தை வியர்வை ஆக்குபவன் தொழிலாளி. மூக்கை மூடி நாம் போடுகின்ற குப்பைகளை முகம் சுளிக்காமல் எடுப்பவனும் தொழிலாளி. வளர்ச்சிக்கு தன்னை வளைந்து கொடுத்து வாழ்வை புதுப்பித்துக் கொள்பவன் தொழிலாளி. வீடும் நாடும் நலம் பெறவே விடாமல் பாடுபடும் பாட்டாளி தொழிலாளி. அறிவால் இயந்திரத்தை இயக்கி ஆற்றலால் உற்பத்தியை பெருக்குபவன் தொழிலாளி. பகலிரவு பாராது பாடுபட்டு பாறையே உயர்த்தும் படைப்பாளி தொழிலாளி.
தன்னலனை தள்ளி வைத்து தான் உழைத்து தரமான உற்பத்தியை தருபவன் தொழிலாளி. விண்ணிலும் மண்ணிலும் விஞ்ஞானத்தால் வியக்கின்ற விந்தைகள் புரிபவன் தொழிலாளி. கொரோனாவால் நலிவுற்ற நாட்டையும் கோபுரத்தில் உயர்த்தியவன் தொழிலாளி. ஒப்பற்ற வாழ்வு வாழ்ந்திடுவோம், ஒன்றிணைந்து உழைப்பாளியை போற்றிடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம் அம்மா. தம்முடைய கவி வரிகளால் அனைத்து தொழிலாளர்களையும் நீங்கள் அங்கீகரித்து அவர்களுக்கான இடத்தையே நீங்கள் அழகாக எடுத்து எம்பினீர்கள் அம்மா. தொடரட்டும் உங்கள் கவி பயணம். வாழ்த்துக்கள் அம்மா.
நன்றி அம்மா, நன்றி, நன்றி அம்மா.